ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு வித்தியாசமான சட்னி ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு 2 ஸ்பூன் கடலை மாவு எடுத்திருக்கேன். 2 ஸ்பூன் கடலை மாவு வாணலில் போட்டு கொஞ்சம் நல்லா வறுத்துக்கோங்க. ரொம்ப தீச்சிடாமல் லைட்டாக சிம்மில் வச்சு நல்லா இந்த மாதிரி வறுத்துக்கோங்க. கொஞ்சம் லைட்டாக வறுத்தா போதும். இப்போ இதை தனியாக ஒரு கிண்ணத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. இப்போது தனியாக எடுத்து வச்சுருக்கேன் இந்த கடலை மாவில் கொஞ்சமாக தண்ணி விட்டு கொஞ்சம் நல்லா ஒரு பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு கொஞ்சம் கெட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு சட்னி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போது வானல் வச்சு வானல் நல்லா ஹீட் ஆனவுடனே கொஞ்சம் ஆயில் விட்டுக்கோங்க. ஆயில் ஹீட் ஆனவுடனே கடுகு கொஞ்சமாக, கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போது கொஞ்சமாக கடலைப்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். கடலைப்பருப்பு கொஞ்சம் நல்லா செவந்த உடனே கருவேப்பிலை, இப்போது பச்சை மிளகா, பொடிஸ் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் சேர்த்து கொஞ்சம் நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினோடனே கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது இது கூடவே லைட்டாக மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிவிட்டு இது நல்லா கொஞ்சம் வேகட்டும். தக்காளி இப்போ இந்த அளவுக்கு வதங்கிருச்சு. இப்போது நம்ம கரைச்சி வச்சுருக்க கடலை மாவை இதில் ஆட் பண்ணிடலாம். அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க, ஏன்னா கடலை மாவு சீக்கிரமாகவே கெட்டி ஆகிடும் அனல் பட்ட உடனே. ஸோ சிம்மில் வச்சுட்டு இதில் உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி விட்டு நல்லா கலந்துக்கிட்டே இருங்க, இல்லைன்னா கெட்டி ஆகிடும். கொஞ்சம் லைட்டாக ஒரு 2 கொதி வந்த உடனே நீங்கள் அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், இப்போ நல்லா கொதித்து நல்லா திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு. இப்போ லைட்டாக கொத்தமல்லி தூவிக்கோங்க. நான் காட்டுறேன் பாருங்கள் எவ்வளோ திக்காக இருக்குது பாருங்கள். இது கிட்டத்தட்ட நம்ம பூரிக்கு தொட்டு சாப்பிடுவோம் இல்லையா, உருளைக்கிழங்கு மசாலா, அதே டேஸ்ட்டில் தான் இருக்கும். ஸோ சப்பாத்தி பூரிக்கெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். சுட சுட சூப்பரான Bombay Chutney ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பாய்.